காவல் நிலையத்தில் நடந்த வளைகாப்பு நிகழ்ச்சி தந்தையாக மாறிய சப் இன்ஸ்பெக்டர் நெகிழ்ச்சி சம்பவம் பொதுமக்கள் பாராட்டு. கன்னியாகுமரி மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் போக்குவரத்து புலனாய்வு பிரிவில் பணியாற்றி வந்த மத்திக்கோடு பகுதியைச் சேர்ந்த ஷாஜிகுமார் கடந்த 2021ஆம் ஆண்டு கொரோனா தொற்றால் உயிரிழந்த நிலையில் அவரின் மகள் பூஜாவுக்கு வாரிசு அடிப்படையில் அரசு பணி வழங்கப்பட்டு இரணியல் காவல் நிலையத்தில் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டராக பணி செய்து வருகிறார். பூஜா காவல் நிலையத்தில் பணியாற்றும் காவலர்களிடம் தன் மீது தனது தந்தை வைத்திருந்த பாசம் குறித்த நினைவலைகளை பற்றி பேசி வந்துள்ளார். பூஜா தற்போது நிறைமாத கர்ப்பிணியாக இருப்பதால் இரணியல் நிலையத்திலேயே உதவி ஆய்வாளர் மற்றும் காவலர்கள் வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்திய சம்பவம் நெகிழ்ச்சியையும் அனைவருடைய பாராட்டையும் பெற்றுள்ளது.
எல்லாம் இது ரசாயனம். ரசாயனம்.
இந்த வளைகாப்பு நிகழ்ச்சியின் வீடியோக்கள் தற்போது வெளியாகியுள்ள நிலையில் இரணியல் போலீசாரை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.